முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்.
செய்ய இருக்கிறார்கள் என்கிற விவரத்தை தெளிவாக.
நமது தமிழக முதல்வர் கழகத் தலைவர் தளபதி அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு ஒன்றிய.
ஒரு முன்னூறு நபர்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. கன்னிப்பள்ளியிலே உள்ள முதியோர் இல்லத்திலே மதிய.
எலெக்ஷன் அறிவிக்கிறதுக்குள்ளார அதை கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதை கொடுக்கிற நிகழ்வுகளை பன்னெண்டு மறுநாள் பன்னெண்டு மணிக்குள்ளாக தொகுதி பார்வையாளர்களுக்கு வந்து நீங்க அதை
ஸோ இன்னைக்கு என்ன நடக்குதோ நாளைக்கு பன்னெண்டு மணிக்குள்ள சகோதரர் தினகரன் அவர்கள் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலும் சொல்றேன், ஏன்னா அந்த கடமையில நாங்க இருக்கோம். யாரையும் மனசு நோகடிக்கணும், ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணணும் அப்படியெல்லாம் கிடையாது. உங்களுக்காக தான் நாங்க வந்திருக்கோம். இந்த வெற்றி யாருக்கு? நீங்க அத்தனை பேர்த்தோட ஒற்றுமையும் செயல்பாடுகளையும் நிர்ணயிக்கக்கூடிய ஒரு விஷயம் இந்த வெற்றி. இது உங்க கையிலையும் எங்களோட கையிலையும் இருக்கு. நாங்கெல்லாம் உங்க கூட சும்மா ஜஸ்ட் ஒரு ஃபாலோவர்ஸ் தான். பட் இது அத்தனையுமே ஆர்கனைஸ் பண்றது நீங்க தான். உங்களுக்கு ஒரு சின்ன ஹெல்ப்பா தான் நாங்க வந்திருக்கோம். பட்
அனைத்து நிர்வாகிகளே, அதே போல ஒன்றிய நகர பேரூர் கழகத்தினுடைய செயலாளர்களே, கிளைக்கழகத்தினுடைய செயலாளர்களே, அதே போல அணியினுடைய அமைப்பாளர்களே, பிஎல்ஏ டூனுடைய நிர்வாகிகளே, பொறுப்பாளர்களே, அனைவருக்கும் என் முதற்கண் நன்றி.
முதல்வருடைய பிறந்த நாளை எந்த அளவுக்கு சிறப்பாக கொண்டாடுவது என்பது பற்றிலாம் மிக சிறப்பாக எடுத்து சொன்னார்கள். குளித்தலை நகரத்தை பொறுத்தவரை இருபத்தி நான்கு வார்டுகள் உள்ளன. அனைத்து வார்டுகளும் கழக இருவண்ண கொடியேற்றி இனிப்புகள் வழங்கி அன்னதானம் வழங்குகிற நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அதே போன்று இரண்டு குழந்தைகள் காப்பகம் இருக்கின்றது, ட்ரஸ்டுகள் இரண்டு இருக்கின்றன. ஃபேமிலி ட்ரஸ்ட்டு, கோசா மினிஸ்டர் கேர் ட்ரஸ்ட்டுகளோட நூற்றம்பது குழந்தைகள் வந்து குழந்தைகள் இருக்கின்றன. அந்த குழந்தைகளுக்கு புதிய துணிமணி எடுத்து கொடுத்து உணவு வழங்குகிற நிகழ்ச்சியை நடத்த இருக்கின்றோம். அதே போன்று கெஸ்ட் நிறுவனத்தில் உள்ள முதியோர் இல்லத்திலே ஐம்பது பேர்களுக்கு புதிய துணிமணி வாங்கி கொடுக்க எடுத்து அதை சிறப்பாக நடத்த இருக்கின்றோம். அதே போல் இது போன்ற நிகழ்ச்சி, அதே போன்ற வடம்பூர் அருகிலே ஒரு ஐநூறு பேர்த்துக்கு அன்னதானம் வழங்குகின்ற நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருக்கிறோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே நம்முடைய அண்ணன் மணிராஜ் அவர்கள் பின்னாடி இந்த வாக்கு சேகரிக்கும் போதெல்லாம் என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி இங்கே
விருப்பம். ஏறத்தாழ முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு அருகாமையில் இருக்கின்ற ஒரு தோட்டத்தில், பண்ணை தோட்டத்திலே அவர் போய் இருந்து கொண்டார். இரண்டு நாட்களுக்கு முன்பதாக நானும் மறைந்த.
மூன்றாண்டு சாதனைகளையும் தமிழ்நாடு அரசின் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சாம் ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கையின் சிறப்பம்சங்களை வீடுதோறும் கொண்டு சேர்க்கவும், அதே சமயத்தில் ஒன்றிய பாஜக அரசு தமிழ்நாட்டுக்கும் தமிழுக்கும் தமிழர்களுக்கும் செய்து வரும் அநீதிகளை தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொருவருக்கும் எடுத்துரைக்கும் வகையில் பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி முதல் இல்லந்தோறும் ஸ்டாலின் குரல் என்ற தலைப்பில் திண்ணை பிரச்சாரத்தை தொடங்க வேண்டும் என இக்கூட்டம் தீர்மானிக்கிறது. மார்ச் ஒன்றாம் தேதி நம் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கும் திராவிட நாயகன் கழக தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்களின் எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு பிறந்த நாளில் மாவட்ட, மாநகர, பகுதி, ஒன்றிய, நகர, பேரூர் கழகங்களின் சார்பில் மாவட்ட, மாநகர, பகுதி, ஒன்றிய, நகர, பேரூர் கழக சார்பணிகளின் சார்பாகவும் பகுதி, நகர, ஒன்றிய, பேரூர், வார்டு கழகங்கள், கிளைக்கழகங்கள் சார்பாகவும் மக்களுக்கு அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்பாக கொண்டாடுவது எனவும் இக்கூட்டம் தீர்மானிக்கிறது.